Hello guys, welcome back to my channel. So no, my சேனல்னு சொல்லக்கூடாது, அவர் சேனல். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இது நம்ம சேனலாக இருக்குது. ஸோ எப்போ பார்த்தாலும் நான் welcome to my channel, my சேனல்னு சொல்கிறேன். ஸோ இல்லை, அவர் சேனல் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது உங்கள் சேனல் தான். ஸோ அதனால் welcome to our channel. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸை பற்றி டீட்டெயிலாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் நிறைய இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது ஒன்றுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் இருக்கும். அது ஆலில் போட்டால் மட்டும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே வரும். ஸோ வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும் நம்ம வீடியோ உங்கள் இதில் வராது. ஸோ நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வீடியோவாக ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட டைஜாக்ல இருந்து. ஸோ டைஜாக் யார் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஸோ ஒரு காலத்தில் ரெட்ரிபியூஷன் அப்படின்னு ஒரு டீம் இருந்துச்சு. அது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ அதில் one of the member T bar அப்படிங்கிற ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்தார். ஸோ ஆனால் அந்த டீம் காணாமல் போனதுலேருந்து இவராக காணாமல் போயிட்டார். இப்போ என்எக்ஸ்டியில் ஓரளவு வளம் வந்துட்டு இருந்தார். ஸோ இப்போ அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ இது அஃபிஷியலாக எல்லா வெப்சைட்லையும் வந்துச்சு. ஸோ அவருமே குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதுவும் குறிப்பாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ அவரே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, நான் நினைக்கிறேன் WWE பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ முடிவு பண்ணுற ஒரு இடத்துல இருக்கேன். ஸோ ஆனால் எனக்கு இதில் பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் கிடையாது. ஸோ ஆனாலும் WWE ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் அதை கண்டிப்பாக பார்ப்பேன். ஸோ அவங்க என்ன ஹையர் பண்ணாலும் சரி, அப்படி இல்லை நான் அவங்க என்ன விரும்பாமல் அவங்க என்ன வெளியே போக சொன்னாலும் சரி, ஸோ நான் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவேன். ஆனால் ஒரு விஷயம், கான்ட்ராக்ட் முடியறதுக்கெல்லாம் எனக்கு ஆஃபர் பண்ணணும். ஸோ அப்படி இல்லைன்னா அவங்க என்ன ஃபயர் பண்ணுறது மாரி தான். ஸோ ஃபயர் பண்ணுறதோ ஹையர் பண்ணுறதோ ஸோ அவங்க கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது அவர் இதில் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, WWE என்ன ஆஃபர் கொடுத்தா நான் ஏற்றுக்கிட்ட தான் போகிறேன். ஆனால் பெரிய லெவலில் நான் ஒன்றும் எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அது சொன்ன மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க எதனால ஏன்னா கான்ட்ராக்ட் முடியறதுக்கு முன்னே முடிய போகுதான். ஸோ அதனால் அதுக்கு முன்னே பண்ணிட்டு தான் நல்லது. அப்படி இல்லைன்னா என்ன அவங்க பேசாமல் ஃபயர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவர் சைன் பண்ணியிருக்காரா இல்லையானு. ஸோ உடனே இதெல்லாம் கேட்டுட்டு AEW சும்மா இருப்பாங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்லாம் கிடையாது, ஏதோ ஒரு சும்மா ஒரு ரூமர் தான் கிளம்பியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் ஒரு விஷயம் அப்படி வந்திருக்கு. என்னென்னா, நம்மளுடைய டைஜாக்கோட கான்ட்ராக்டும் முடிய போகுது, நம்மளுடைய பெக்கி லிஞ்சுக்கும் அஃபிஷியலாக கான்ட்ராக்ட் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ அவங்க ஃப்ரீ ஏஜெண்டாக தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஹையர் பண்ணுறதுக்கு AEW பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக பேச்சுவார்த்தை கூட பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அஃபிஷியலாக சொல்லலை.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தி தான். ஸோ இப்போதைக்கு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரிய வந்திருக்கு. அதாவது இன்டர்நெட்டில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நிறைய பேர் புரியாமலே புதுராமலே இருந்தீங்க. நானே அதுக்கு ஒரு கிளாரிட்டியை பார்த்தீங்கன்னா என்னோட அப்டேட் வீடியோலாம் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அஃபிஷியலாக டோனி கான் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு ஒரு விஷயத்த. ஸோ அதாவது அவரும் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ரூமர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனிக்கு வர்றதாட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நான் அவரை பார்த்தீங்கன்னா நேரில் கூட இன்னும் பார்க்கல. ஸோ அதுவும் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு போட்டி பொறாமல் ஒன்றும் கிடையாது. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவும் அவருக்கு மேலே நான் ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கேன். அதுவும் அவரோட அந்த ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லர், அதுக்கப்புறம் அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறது, ஸோ அந்த திறமைகளில் நான் ரொம்ப வியந்திருக்கேன். ஸோ ஷேன் மெக்மேன் விருப்பப்பட்டார் அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா என்னோட கம்பெனியில் அவர் ஹையர் பண்ணிவிடுவேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஸோ ஆனால் இப்போதைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தைக்காண்டி நாங்கள் நேரில் பார்த்துக்கிடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மக்களே புரிஞ்சுக்கிடுங்க, அப்படி ஒரு விஷயமே இன்னும் பார்த்தீங்கன்னா நடக்கலை. அது டோனிக்கானே சொல்லிட்டாரு. ஸோ இது வெறும் வதந்தி தான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பெரிய புள்ளிங்கிறதுனால இப்படி ஒரு வதந்தி கொஞ்சம் ஸ்பீடாக பரவிட்டு இப்போ அதுக்கான ஒரு கிளாரிட்டியை டோனிக்கானே கொடுத்துட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைஜாக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முடிய போகுது. ஸோ இந்த ஒரு கேள்வி போட்டோடனே நம்மளுடைய முஸ்தபா அலி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டார் இன்ஸ்டாகிராமில். ஸோ எஸ் ரெட்ரிபியூஷன் அந்த டீமை பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வேறு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நிறைய சாம்பியன்ஷிப் எல்லாம் ஜெயிச்சு இப்படி வளர்ந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் WWE இழுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் அவர் அதை குறிப்பிட வரல, அவர் பார்த்தீங்கன்னா டைஜாக்கை தான் குறிப்பிட வர்றாரு. ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஒரு காலத்தில் WWEன்னு மாஸ்க்கை போட்டுட்டு ஒரு டீமாக இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா டேக் டீமாக இருந்து ஃபைட் பண்ண விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை எந்த ஒரு சோர்ஸ்லேருந்தும் பெருசாக டீஸ் பண்ணல. பட் நான் அப்படி தான் நினைக்கிறேன், நம்ம டைஜாக்காண்டி தான் அவர் அப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனை பற்றி பார்ப்போம். நாளைக்கு ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் சர்ப்ரைஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனை யாருமே மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா நிறைய ரூமர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. மேபி நடந்துச்சுன்னா நம்ம அந்த மூமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் ஃபேன்ஸ் நீங்களா எல்லாருமே நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனை எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடுறாங்க. மேபி சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு என்னெல்லாம் நடக்குது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் லைனுக்கான அந்த அக்னாலஜ்மெண்ட் செரிமனி நடக்க போகுது. ஸோ அதில் சோலோ சிக்கோவா ஒரு வேளை சொல்லலாம், நம்ம ரோமன் ரெயின்ஸை பற்றி சில விஷயங்களை பேசலாம், இல்லை அஃபிஷியலாக ரோமன் இனிமேல் நம்ம பிளட் லைன்லேயே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாகவே சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் வந்து ஒய்ஸ்மேன் பால் ஹியூமன் இருக்கார்ல, ஸோ அவருக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்கார். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா அப்படியே பிட்ரேல் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா அடித்து அட்டாக் பண்ணி தள்ளிடலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் தெரிய வந்திருக்கு. இது நடக்கிறது வாய்ப்பு இருக்கானா மேபி இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ அடுத்ததாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒயில்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பாக அதாவது அங்கிள் ஹார்டி மேக்ஸிமம் வர வாய்ப்பு இல்லை. ஸோ டெக்ஸ்டர் லூமிஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக அவங்க பார்த்தீங்கன்னா இண்டி ஹார்ட்வேர்லுக்காண்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இண்டி ஹார்ட்வேருக்கும் டெக்ஸ்டருக்கும் என்ன விஷயங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு கான்ஃபர்ட் அப்படி ஏதாவது நடக்கிறது மாதிரி நாளைக்கு ஒரு வேளை ஒயிட் சிக்ஸ்க்கான அந்த செக்மெண்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக Logan Paul and LA Knight and Santos எஸ்கோபாருக்குள்ளே ஏதாவது ஒரு செக்மெண்ட் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ப்ரோ லோகன் பாலுக்கும் நம்ம எல்ஏ நைட்டுக்கும்னா சரி, சாந்தோஸ் எஸ்கோபார் எதுக்குன்னா ஸோ போனாவையும் பார்த்துருப்போம். இந்த எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா லோகன் பாலை பற்றி பேசிட்டு இருக்க நேரம் இந்த இன்டர்ஃபேர் பண்ணியிருப்பார் நம்மளுடைய சாந்தோஸ் எஸ்கோபார். ஸோ அதுக்கான ஏதாவது ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஒரு செக்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தியரி அண்ட் கிரேசன் வாலர் அந்த டேக் டீமுக்கும் டிஐஒய்க்கும் ஏதாவது செக்மெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக மனித பேங்கில் நடந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஸோ அதை நீங்கள் அப்படி டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம ஃபைனலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஜெமி உசோ ஒரு வேளை ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கான காரணங்களை நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஃபேட்டல் ஃபோர் வேயாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதில் கோடி ரோட்ஸ் டீமில் நம்ம ஜெமி உசோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இது 100க்கு ஒரு 70% எதிர்பார்க்கலாம் நம்ம ஜிம்மி உசோவை. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு ரூமர். ஸோ அதாவது நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனில் ஷாக்கிங்காக சில்லா ஃபேட்டும் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவர் ரிட்டர்ன் ஆனால் எதுக்குள்ளெல்லாம் இடையில வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதில் நாலாவது இடத்துல என்ன கொடுத்துருங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் லைனோட எக்னாலஜ்மெண்ட் செரிமனி நடக்க போகுது. ஸோ வர்றதில்ல அதில் இன்டர்ஃபியர் ஆகலாம். ஸோ அதில் யாருக்கு ஒருவேளை அவங்கள சப்போர்ட்டாக வருவாரோ அது ஒரு அவங்கள எதிர்பாரோ. ஸோ அதை நம்ம பேச போகிறது இல்லை. ஒருவேளை அப்படி அவர் வந்தாச்சுன்னா அந்த செரிமனிக்குள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மூணாவது இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஜில்லா ஃபட்டும் ஜாக்கா ஃபட்டும் வெளி கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா டேக் டீமாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்தார் அப்படின்னா ஸோ அவங்க டேக் டீம் இதை பற்றி பேசலாம். ஒருவேளை அவங்க தனியாக டேக் டீம் பண்ணுறது மாதிரியும், அப்படி இல்லைன்னா அந்த பிளட் லைன் கூட அந்த ஹீல் டீம் கூட சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டேக் டீம் டிவிஷனில் அப்படி இருக்கிற மாதிரி சில விஷயத்த பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததை இதிலே கொடுத்துட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஹில்டன் மாதிரி தான் வருவார் அப்படின்னு. அதாவது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்கள பற்றி பேசுவாங்க. ஸோ அதனால கோடி ரோட்ஸ் ராண்டி கெவி ஓன்ஸாக அவர் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிலா ஃபட்டும் உள்ள வந்து அவங்க கோடி ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒருவேளை நாளைக்கு அவர் வந்தார் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா உண்மையில கொஞ்சம் கூஸ் பொம்மாக இருக்க போகுது. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வேளை நாளைக்கு சிலாஃபட், அதாவது நம்மளோட ஜெம்யூஸை பார்த்தீங்கன்னா நாளை ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்க கொடுத்துருக்கிறது எப்படின்னா, ஜெம்யூஸா ஒரு வேளை ரிட்டர்ன் ஒரு ரிட்டர்ன் வந்து ஷாக்கிங்காக அவர் வாயில. ஸோ எஸ், நம்ம அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் நம்மளோட சிலா ஃபாட்டுவை. ஸோ இதன் மூலம் சிலா ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா ஓஜி பிளேடையும் கூட டீம் அப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கன்ஃபார்ம் இல்லை, என்னோட ஒரு கருத்து. ஸோ அதுவும் ஸ்போர்ட்ஸ் கிட்ட எப்படி ரூமர். அதனால் ஜிலா ஃபட்டு வருவாருன்னு யாருன்னு சொல்லி எதிர்பார்த்து இருக்காங்க. மேபி ஒரு நாள் நடக்கலாம். ஸோ மேபி நாளை மிஸ் பண்ணிடுறாங்க. இப்படியெல்லாம் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான்.